அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை ஊண்மிக விரும்பு. உணவை மதித்து விரும்பி உண்ண வேண்டும். உணவை அலட்சியப்படுத்தவோ தேவையின்றி தவிர்க்கவோ கூடாது. இந்த பலனை எடுத்து கூறும் ஒரு அருமையான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். அன்னகுடி என்னும் ஊரில் அபிஷேக் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலி. ஆனால் உணவை கண்டாலே முகம் சுளிப்பான். பசிக்கவில்லை என்று சொல்லி அடிக்கடி உணவை தவிர்ப்பான். ஒரு நாள் பள்ளியில் விளையாட்டுப் போட்டி நடந்தது. நண்பர்கள் அனைவரும் உற்சாகமாக விளையாடினர். ஆனால் அபிஷேக் சில நேரத்திலேயே சோர்ந்து விட்டான். ஆசிரியர் அருகில் வந்து, என்ன அபிஷேக், இவ்வளவு சீக்கிரமே களைத்து விட்டாயே என்று கேட்டார். அவன் மெதுவாக, ஐயா, நான் காலை உணவு சாப்பிடவில்லை என்றான். அப்போது ஆசிரியர், உணவே உடலுக்கான ஆற்றல், அதை தவிர்த்தால் சக்தி எப்படி வரும் என்றார். அதை உணர்ந்த அபிஷேக் பள்ளி முடிந்து மாலை வீட்டில் அம்மா பரிமாறிய உணவை மனமாற உண்டான். சில நாட்களிலேயே அவனுக்கு சுறுசுறுப்பு, உற்சாகம் திரும்பியது. பள்ளியிலும் விளையாட்டிலும் அவன் முன்னேறினான். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: உணவை மதித்து விரும்பி உண்ண வேண்டும். உணவை அலட்சியப்படுத்தவோ தேவையின்றி தவிர்க்கவோ கூடாது. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.